ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளிகேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, அதாவது ஒருவர் யூஎஸ் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னா நிறைய கண்ட்ரிஸ், ஃபாரின் கண்ட்ரிஸ் இருக்குது. நம்ம தமிழ் மக்கள் வந்து ஃப்ரான்ஸ் போகிறாங்க, ஜெர்மன் போகிறாங்க, இத்தாலி போகிறாங்க, ஆஸ்திரேலியா போகிறாங்க, அரபு கண்ட்ரிஸ் போகிறாங்க. ஆனால் எஸ்பெஷலி யூஎஸ், கனடா இது மாதிரி நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகினா, மேற்கத்திய நாட்டில் போய் செட்டில் ஆகினா அதற்கு மிக முக்கிய ஒரு அம்சம் அப்படி என்னென்னா, படத்தில் காட்டியுள்ளவாறு சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை, சந்திரமேட்லேயே ரொம்ப ரொம்ப கீழே இருக்கிற சந்திரமேடு இல்லை, ரொம்ப ரொம்ப மேலே இருக்கிற சந்திரமேடு இல்லை, சந்திரமேட்டினுடைய சிக்ஸ்டி பர்சன்டில் ஒரு ரேகை ஆரம்பித்து அந்த ரேகை விதிரேகை கூட ஜாயிண்ட் ஆகும்போது அவங்க யூஎஸ் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு வருது. இந்த படத்தில் பாருங்கள், விதிரேகை ஆயில் ரேகையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? விதிரேகை ஆயில் ரேகையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகி சனிமேட்டை நோக்கி போகுது. இந்த ரேகையோட மிடில் சந்திரமேட்லேருந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் அந்த பொசிஷனில் இருக்கிற சந்திரமேட்லேருந்து ஒரு ஜாயிண்ட் ரேகை போயிட்டு விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது. இது வந்து பிரயாண ரேகையை குறிக்குது, செட்டில்மெண்ட் ரேகையை குறிக்குது, இமிக்ரேஷன் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு குறிக்குது. இது மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் யூஎஸ் அல்லது கனடா போயிட்டு பர்மனெண்ட் ரெசிடென்சி வாங்கி அந்த நாட்டிலே செட்டில் ஆவீங்க. அதனால் மிகப்பெரிய தன் பிராப்தி அடைவீங்க, பல கோடி சொத்து சேர்ப்பீங்க. அதான் வெளிநாட்டில் போயிட்டு காரு, பங்களா மற்றும் வாழ்நாளுடைய மற்ற வசதிகளோட வெல் செட்டில் ஆவீங்க. ரொம்ப ரொம்ப ராயலான ரிச்சான ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ணுவீங்க. அதைத்தான் இங்கே இருக்கிற ரேகை சொல்லுது. அடிஷ்னலாக மணி ட்ரையாங்கிளும் இருந்ததுன்னா வரக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒன்றை பத்தாக்குங்க, பத்து நூறாக்குங்க. சில பேர்லாம் சம்பாதிக்கிற பணத்தை வெறும் பேங்க்கில் மட்டும் போட்டு வைப்பாங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டு வைப்பாங்க. ஆனால் இது மாதிரி பயண ரேகையும் இருந்து ஆயில் ரேகையிலேருந்து ஒரு மேலெலும்பு ரேகையும் ஸ்டார்ட் ஆகிட்டு அடிஷ்னலாக உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிளும் இருந்ததுன்னா வரக்கூடிய பணத்தை ஏதோ ஒரு முதலீடு பண்ணி பெரிய அளவில் அது பூமப் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கி போடுவாங்க. அது கடைசியில் பார்த்தா ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு விற்கும் அஞ்சு வருஷத்துலேயே. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் யாராவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஷேரு பல நூறு மடங்கு ரைஸ் ஆகி பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். அது மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த மணி ட்ரையாங்கிள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.